விளையாடுங்க விளையாடுங்க, game விளையாடுங்க. game விளையாண்டுகிட்டே இருக்கணும். அப்படியே மூச்சு விடாம விளையாடணும். அம்மா அப்பா கூப்பிட்டா காலை விழாது, அக்கா தங்கச்சி கூப்பிட்டா காலை விழாது. அந்த முக்கியமான வயசை தொலைச்சிடணும். இப்பெல்லாம் நிறைய பேர் செயின் பறிப்பு, திருட்டு தொழில் செய்யறாங்க. காரணம் என்ன தெரியுமா? அம்மா அப்பா படிங்கிற வயசுல படிக்கல, படிப்பு மண்டையில நுழையாது, செல்லுல கண்டதையும் பார்த்துட்டு அப்படியே கடந்துட்டு திரும்பி பார்த்தா நம்ம லைஃப் ஜீரோவா இருக்கும். நம்ம கூட படிச்சவன்லாம் பங்களா காருன்னு ஃபாரின்னு நிறைய கை நிறைய சம்பளம்னு இருப்பாங்க. காஸ்ட்லியான ட்ரெஸ், காஸ்ட்லியான போன், காஸ்ட்லியான லைஃப். அதை பார்த்துட்டு பொறாமப்பட்டுட்டு நம்ம திருட்டு தொழில இறங்கிரும். வேற என்ன பண்ண முடியும்? ஷார்ட்டா சம்பாதிக்கணும்னா அதிக வேலை, அதை ஈஸியா நம்ம திருடிடலாம். முகமுடியை போட்டுக்கிட்டு பைக்ல வண்டி நம்பர் இல்லாம. நாளைக்கு உங்க லைஃபும் அப்படிதான் ஆகும். game விளையாடிட்டே இருந்தா என்ன ஆகும்? ஜெயிச்சிருவீங்களா? ஒரு வீட்டோட முதுகெலும்பு மட்டும் இல்ல, நீங்க நாட்டோட முதுகெலும்பும் கூட. வாழ்க்கையில ஒரு ஒரு நிமிஷமும் குறையுது. அதை நம்ம பயனுள்ளதா மாத்தாம அவனும் game விளையாடுறான், நம்ம விளையாடுறான். அவன் அப்ப சொத்து சேர்த்து வச்சிருப்பான், அவன் விளையாடுவான். அவன் அப்ப 4 தலைமுறைக்கு சம்பாரிச்சு வச்சிருப்பான். வீட்டுல உள்ளவங்க எல்லாம் சோம்பேறி ஆக்கிறதுக்கு அவன் சம்பாரிச்சு வச்சிருப்பான். அவனை பார்த்துட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க? நம்மளும் game விளையாடுவோம். உங்க அம்மா அப்பா கூலி வேலை போயிட்டு இருப்பாங்க, செப்டி டேங்க் அள்ளிக்கிட்டு இருப்பாங்க, பாத்ரூம் கழுவிட்டு இருப்பாங்க, தோட்டத்துல வேலை செய்வாங்க, மரம் ஏறுவாங்க, கொத்தனா இருப்பாங்க, மேஸ்திரியா இருப்பாங்க, எலக்ட்ரிஷியன் வேலை பார்ப்பாங்க, பைப்பிங் வேலை பார்ப்பாங்க, டெலிவரியா இருப்பாங்க, டிரைவரா இருப்பாங்க, சாக்கடை அள்ளிக்கிட்டு இருப்பாங்க, ரோடு கூட்டிக்கிட்டு இருப்பாங்க, கூலி வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்களால அட்லீஸ்ட் உங்களை படிக்க வைக்க தான் முடியும். உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்னதா ஒரு இடம் வாங்கி வைக்க முடியும். அதை தாண்டி நீங்க கனவு கண்டு மத்தவங்கள பார்த்து பொறாமப்பட்டு அம்மா அப்பா புரிஞ்சுக்காம திட்டுறது, நீ என்ன பண்ண என்ன பண்ண, உயிரை கொடுத்து உங்களுக்கு ஒழுக்கம் சொல்லி கொடுத்து படிப்பை கொடுத்தாங்க. நீங்க தான் அதை ஸ்டடி பண்ணல. தயவு செஞ்சு அந்த கேமை விட்டு வெளில வாங்கப்பா, நல்லா இருப்பீங்க.